ஒரு உரையில் இரண்டு கத்திகள் வைக்க முடியுமா? அப்படி வைத்தால் அந்த உரை என்ன ஆகும்? அதே மாதிரி தான் விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடந்த சம்பவத்தை சொல்லலாம். இன்னைக்கு மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் பல பிரச்சனைகள் ஓடிக்கிருக்கு. இன்னைக்கு பிரியங்கா வந்து வெளிநாட்டுக்கு சுற்றுலா போயிட்டாங்க. அவங்க வந்த பின்னாடி தான் அவங்க பக்கம் இருக்கிற விஷயங்கள் பேச முடியும். ஆனால் இன்னைக்கு மணிமேகலை பேசிட்டாங்க, எனக்கு இந்த சூழ்நிலை தான் நடந்துச்சு அப்படின்ட்டு அவங்க பேசிட்டாங்க. பேசினாலும் எந்த பக்கம் சரியானது? இரண்டு பக்கமும் குற்றவாளியாக இருந்தாலும் நிரபராதியாக இருந்தாலும் இரண்டு பக்கமும் அழைத்து அவங்களுடைய விஷயத்தை கேட்டாதான் எந்த பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இன்னைக்கு மணிமேகலை பேசுறதை வச்சுக்கிட்டே நம்ம பிரியங்கா வந்து குற்றம் சொல்ல முடியாது. நாளைக்கு பிரியங்கா வந்து ஏதாவது சொல்றாங்கன்றக்காக ஓ பிரியங்கா சொல்றதா உண்மை போலன்னு சொல்லி மணிமேகலையும் குற்றம் சொல்லிட முடியாது. ஏன்னா இங்க இருப்பது இரண்டு பெண்கள். பெண்களுக்கே இருக்கிற பெண்கள் எல்லோருக்கும் இல்லை, பெண்களுக்கு சில பேர்த்துக்கு, சில பேரும் இல்லை ஆண்களுக்கும் சில பேர்த்துக்கு இருக்கிற பொறாமை, போட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி ஒரு சச்சரவுகளை உருவாக்கும். இது சினிமா துறையில பல பேர்த்துக்கு இருக்குங்க. நடிகர்கள் அப்படின்னா அன்று எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ரஜினி, கமல், அஜித், விஜய் இவங்களுக்குள்ள போட்டிகள் இருந்தது. வெளியிடங்களில் பேசிக்கொண்டாலும் அவங்க வந்து ஒரே திரைப்படத்தில் நடிப்பதில்லை. அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ரஜினி கமல் வந்து ஒரே படத்துல எல்லாம் ஒரு லெவலுக்கு அப்புறம் நடிக்கலை. இன்னைக்கு அஜித் விஜய் நடிக்கணும், ஒன்றா சேர்ந்து நடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்களும் நடிக்க முடியாது. நடித்தல் எவ்வளோ பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதே மாதிரி ஒரு தொகுப்பாளினி, அந்த தொகுப்பாளினி உடைய தொகுப்புக்குள்ளே வந்து இன்னொரு தொகுப்பாளினி வந்து போட்டியாக வரும்போது அவங்களுக்குள்ள ஈகோ ப்ராப்ளம் வரும், பொறாமை வரும். ஆனால் இவங்க எக்ஸ்பீரியன்ஸான ஆள் பிரியங்கா வந்து சீனியர் அப்படிங்கிறதுனால அங்கே வந்த உடனே அவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? ஓ நீங்களாம் வந்து இப்போ தான் புதுசாக வந்த ஆங்கர், அதனால் வந்து ஓ முன்னாடிலாம் நான் எவ்வளோ பெரிய ஜாம்பவான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கர்வம் வரும். கர்வம் வந்தது மட்டும் இல்லாங்க, அவங்க நீ பண்ணுறதை விட நான் பெஸ்ட்டாக பண்ணுறேன் பாரு இந்த ப்ரோக்ராமில் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும். இதே இது மணிமேகலையுடைய மனநிலை அப்படின்னு பார்த்தா, நீ சீனியராக இருக்கலாம், ஆனால் வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு நான் தான் வந்து தொகுப்பாளினி, அப்போ நீங்கள் பண்ணுறதை விட நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுறேன் பாரு, இருந்தாலும் நீ இங்கே போட்டியாளர், ஏன் முன்னே நான் தான் உனக்கு தொகுப்பு வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு கர்வம் வரும். அப்போ இரண்டு உரையில் ஒரு உரையில் இரண்டு கத்திகள் இருக்கிற சம்பவம் தான் அந்த நிகழ்ச்சியில் நடந்துச்சு. சரி, இவங்க பக்கம் மணிமேகலை பேசிட்டாங்க. அடுத்து வந்து பிரியங்கா வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. வெளிநாட்டில் வந்த உடனே அவங்க பக்கம் இருக்கிற விஷயங்களை பேசுவாங்க. இப்போ சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, என்ன நடந்தது அந்த சேனல்காரங்க சொல்கிறாங்க, இதாங்க நடந்துச்சு இந்த சம்பவம் இதுதான் அப்படிங்கிற விஷயத்த அங்கே நடந்த சம்பவங்களை வச்சு தான் பேசுகிறாங்களே தவிர அவங்களுடைய மனதுக்குள் என்ன வச்சுக்கிட்டு பேசுனாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து வெளியே சொல்ல முடியாது. இருந்தாலும் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமை எபிசோடு நடக்குது. எபிசோடு நடக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிக் பாஸ் வரப்போகிறதுனால சீக்கிரம் குக் வித் கோமாளியை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டோட ரெண்டு பேர்த்துக்கு எலிமினேஷன் வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் போது ஃபர்ஸ்ட் யாருக்கு அப்படின்னு பார்த்தா திவ்யா துரசாமிக்கு வைக்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து ந நடிகர் கணேசுக்கு வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் போது திவ்யா துரைசாமி வந்து வெளியேற்ற போகிறாங்க அப்படிங்கிறதுனால என்ன ஆகுதுனாக்க, அவங்க வந்து பேசுகிறாங்க. பேசும்போது பிரியங்கா பற்றி பெருமையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பிரியங்கா வந்து ஒரு நல்ல தொகுப்பாளினி அப்படிங்கிறதுனால அவங்க பெருமைப்பட பேசுகிறாங்க. பெருமைப்பட பேச பேச என்ன ஆகுதுனாக்க, அதுக்கு அடுத்து பிரியங்கா வந்து பேச வேண்டியது வருது. பிரியங்கா வந்து அவங்க பேச போகும்போது திடீர்னு வந்து மணிமேகலை வந்து, என்ன நீங்கள் நீங்களே வந்து எல்லாத்தையும் பேசிட்டாங்க, அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன், நீங்கள் இது போல் பேசுறதுக்காகவே அங்கேருந்து வந்திருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க கோவப்படுறாங்க. கோவப்பட்ட உடனே அந்த சம்பவத்தில் என்ன ஆகுதுனாக்க, பிரியங்கா வந்து அழுதுகிட்டே போயிடறாங்க ரூமுக்கு. அதே மாதிரி மணிமேகலையும் வந்து ரூமுக்கு போயிடறாங்க. அப்புறம் என்ன, அங்கே இருக்கிற அந்த ஷூட்டிங்கில் இருக்கிற எல்லோரும் வந்து அவங்கவுங்கள போய் சமாதானம் பண்ணுறாங்க. சமாதானம் பண்ணி மறுபடியும் வந்து அந்த நாள் முடியுது. முடிஞ்ச உடனே மறுநாள் மறுபடியும் வந்து அந்த அரங்கத்துக்கு வராங்க. வந்த உடனே பிரியங்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று என்னை வந்து தவறுதலாக பேசிட்டாங்க மணிமேகலை, அது ஏன் அவங்க என்னை பற்றி அப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி எனக்கு பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. அப்படி வச்ச உடனே மணிமேகலை அதாவது நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பாதியிலே கிளம்பிடுறாங்க. பாதியிலே கிளம்பிடுறாங்க. இதுதான் அந்த சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் போடுறாங்க, இதுதான் நடந்துச்சு, இப்படி தான் நடந்துச்சு அப்படின்ட்டு. இதுதான் வந்து அங்கே நடந்த சம்பவமாக சொல்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு பின்னால் இருப்பது இரண்டு தொகுப்பாளினியுடைய ஈகோ, பொறாமை, போட்டி. இவங்களுக்குள்ள இருக்கிற இந்த விஷயங்கள் தான் இந்த அளவு இந்த பிரச்சனையை பூதாகரமாக வெடிக்க வைத்திருக்கிறது. அவங்க உள்ள மனசுக்குள்ள நீங்கள் தொகுப்பாளினியாக இருந்து என் நிகழ்ச்சிக்குள்ள வரும்போது நான் தான் இங்கே பெஸ்ட் அப்படின்ட்டு காட்டுறதுக்காக மணிமேகலை அந்த மாதிரி அவங்களோட ஈகோவோட பண்ணியிருக்கலாம். நீ இன்னைக்கு வந்த ஒரு தொகுப்பாளினி, நீ வந்து குக் வித் கோமாளி ஆரம்பிக்கும் போது ஒரு கோமாளியாக இருந்த நாலாவது எபிசோடில் தான் வந்து உன்னை தொகுப்பாளினியாக போட்டாங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவது எபிசோடில் வந்து பாதியில் வந்து தொகுப்பாளினியாக இருக்க கத்துக்குட்டி அப்படின்னு சொல்லலாம். அதனால் நான் சீனியர், நான் எப்படி பேசுவேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு கெத்து இருக்குல்ல. இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஈகோ தான் இந்த அளவு இந்த பிரச்சனைகளை மோதி இருக்கிறது. இந்த மோதலை தான் இன்னைக்கு வந்து மீடியாக்கள் எல்லாம் பேசி கொண்டு இருக்கிறது. இது வந்து ஒரு எல்லா துறையிலும் இருக்கிறது தான். இன்னைக்கு இசையமைப்பாளர்கள் சினிமா துறையில் வந்து இசையமைப்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. ஏஆர் ரஹ்மானுக்கும் இளையராஜாவுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா? இருக்காது. சரி, அவங்க இல்லை, அவங்கள வந்து ஒரே இடத்துல இருக்க வச்சா எப்படி அங்கே அந்த இடத்துல பேசுவாங்க. ஆனால் வேலை விஷயமா அவங்க ஒரே இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? இந்த சம்பவம் மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கு இருக்கிற சம்பவம் தான் நடக்கும். இதே ஒரே படத்தில் அஜித் விஜய் நடித்தால் என்ன நடக்கும்? பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் என்ன பிரச்சனை நடந்துச்சோ அதுதான் அங்கேயும் நடக்கும். சரி, சினிமா துறையை விட்டுருவோம். ஒரு டாக்டர், இன்னொரு டாக்டர், ரெண்டு டாக்டரும் ஒரு ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள இருந்தால் என்ன ஆகும்? இவங்களுக்குள்ள நடந்த அதே சம்பவம் தான். அப்ப ஈகோ, பொறாமை, போட்டி என்பது மனிதனின் இயல்பாகி விட்டது. இன்னைக்கு வந்து தொழில் சரி, அவங்க வேலை நிமித்தமும் சரி, பிஸ்னஸும் சரி, எல்லா விஷயத்திலும் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அப் அதே மாதிரி தான் இவங்களுக்கு இருக்கு. ஆனால் இதை வந்து பெருசாக்கி பூதகரமாக்கி இன்னைக்கு மீடியா முழுவதும் பேசிக்கிருக்கிற, மீடியா முழுவதும், மீடியாவும் தாண்டி சமூக வலைதளங்கள் எல்லாம் ட்ரெண்ட் ஆகி இருக்கிற விஷயம் அப்படின்னு பார்த்தா அந்த மணிமேகலையுடைய பிரச்சனையும் பிரியங்காவுடைய பிரச்சனையும் தான். இது அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை இல்லை, என்னை ஊதி ஊதி பெரிதாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை.